Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 60வது அதிகாரம் 20வது வசனம். Isaiah chapter 60 verse 20. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். The Lord will be your everlasting light and your days of sorrow will end. Hallelujah. ஒரு குடும்பத்தில் 2 பிள்ளைங்க கணவன் மனைவியுமாக இருந்தாங்களாம். 4 பேர் சேர்ந்து கர்த்தரிடத்துல அதிகமாக ஜெபித்து கொண்டே இருப்பாங்களாம். எந்த காரியத்துக்காக அப்படின்னா, அவங்களுடைய குடும்பத்தில் அநேகருக்கு அடிக்கடி அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பலவீனம் வந்து கொண்டே இருக்குமா. திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிற தகப்பனார் ஏதோ ஒரு வியாதினால பாதிக்கப்படுவாராம். திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிற அந்த தாயார் அவங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம் வருமா. திடீர்னு அந்த 2 பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பலவீனம் வருமா. எப்போ பார்த்தாலும் அடிக்கடி ஏதோ ஒரு காய்ச்சல்னால இல்லை ஏதோ ஒரு பலவீனத்தினால அவங்களுடைய குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பாங்களாம். அப்போ அவங்க ரொம்ப நாட்களாக வருஷங்களாக அவங்க இந்த மாதிரி நடந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சான். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு மேலே இருக்கு போல, யாரோ நமக்கு விரோதமாக ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்க போல, ஏதோ பில்லி சூனியெல்லாம் வச்சுட்டாங்க போலன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துருச்சான். அப்போ அவங்க அதிகமாக காத்திருந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்களாம், குடும்பமாக ஜெபிக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்போ கர்த்தர் அந்த குடும்பத்தின் மேலே ஆண்டவர் என்ன செஞ்சாரானா ஒரு அற்புதத்தை செஞ்சாராம். அவருடைய வல்லமையினால் அந்த குடும்பத்தின் மேலே அவர் நிரப்பி அவருடைய வல்லமையினால ஒவ்வொருத்தரையும் தொட்டு சுகமாக்குனாராம். நாட்கள் போனதான் எல்லா பலவீனத்திலிருந்து கர்த்தர் எல்லாருக்கும் ஒரு விடுதலையை கொடுத்தாராம். அந்த துக்க நாட்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போட்டாராம். எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துச்சுதான். யோசிச்சு பாருங்களேன், பல வருஷங்களாக தொடர்ச்சியா எல்லாருக்குள்ளேயும் ஒரு பலவீனம் வந்து கொண்டே இருந்துச்சு. ஆனா திடீர்னு அந்த மாதிரி ஒரு பலவீனத்துல இருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்கிறார். துக்க முகமாக இருந்த அந்த குடும்பத்துடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு துக்கமான ஒரு சூழ்நிலைகளின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, நான் எதிர்பார்க்கிற காரியம் பல வருஷங்களா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அது எனக்கு கிடைக்கவே இல்லையே. ஐயோ, எங்க குடும்பத்துல நாங்க பல வருஷங்களாக போராடி கொண்டிருக்கிறோம், ஐயோ அது கிடைக்கவே இல்லை, எங்களுக்கு துக்கமாகவே இருக்குதே நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்களா? உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், இருளாகிய பிரச்சனைகள்ல இருந்து எல்லாவற்றிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து வெளிச்சத்தை கொடுக்கிற தேவன் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். எல்லா இருளும் மாறி போகும். வியாதியின் மத்தியில இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பரிபூரண ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். இந்த நாள்ல ஒரு பரிபூரண ஒரு விடுதலை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் இருந்து இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கிற துக்க நாட்களை ஆண்டவர் இந்த நாளோட ஆண்டவர் மாற்றி போட போகிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் விசுவாசத்தோட ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா துக்கத்தோட இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, ஏதோ ஒரு பலவீனத்தினால, ஆண்டவரே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் நிமித்தம் ஆண்டவரே ஏசப்பா இந்த ஆசீர்வாதம் கிடைக்கலையே நினைச்சு துக்கத்தோட இருக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் நிமித்தம் துக்கத்தோட இருக்கிறாங்க. இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே ஏசப்பா ஒரு முடிவுக்கு வரட்டும். இயேசுவே எல்லாவற்றையும் மாற்றி போடுங்கப்பா. எல்லா துக்கங்களையும் நீக்கி போடுங்க தகப்பனே ஏசப்பா. ஒரு வெளிச்சத்தை கொடுங்க, ஒரு விடுதலையை கொடுங்க தகப்பனே ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க துக்க நாட்கள் முடிந்து விட்டது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறார். அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கிறார். அதனால சந்தோஷமா இருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a joyful day.